ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நடக்க கூடாது என்று நினைத்த ஒரு காரியம் நடந்து விட்டது. இதை கேட்டு அங்கு போய் சண்டை போடாதே தங்கமே. கேட்காமல் போனால் உனக்குத்தான் ஆபத்து. உறவுகள் எல்லாம் அன்பின் பெயரில் வரும். ஆனால் பலர் சுய நலத்தின் முகம் மூடி அணிந்து உன்னை அணுகுவர். அவர்கள் தேவைகள் நிறைவேறாது என்று உணர்ந்தவுடன் உன்னை விட்டு விலகி விடுவோர் தங்கமே. பொறுமையாக அனைத்தையும் தாங்கும் உன்னுடைய இதயம்தான் பெரிய பலம். ஆனால் நினைவில் கொள் தங்கமே, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை அடையும் முன்பே நான் உனக்கு துணையாக இருப்பேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையானவர்கள் மட்டும் நிலைத்து நிற்பார்கள். சுய நலம் கொண்டவர்கள் தாமாகவே விலகி போகிறார்கள். என் அருள் உன்னை காக்கும். இந்த உலகத்தில் எல்லோர் உயிரிடத்திலும் சுய நலம் நிறைந்து இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை நீ அப்படி இல்லை தங்கமே. எப்பொழுதும் அடுத்தவருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை உன்னிடத்தில் மேலோங்கி இருக்கின்றது. ஆனால் அந்த உதவியை அவர்கள் மறந்த பிறகு அவர்களிடம் போய் நீ சண்டை போடுகின்றாய். அவையெல்லாம் வேண்டாம் தங்கமே. உனக்கு யார் உண்மையாக இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்கு மட்டும் நீ உதவி செய், போதும். நீ அனைவருக்கும் உதவி செய்வதால் இறுதியில் ஏமாற்றப்பட்டு நிற்கின்றார். அவர்கள் 1% அன்பை கொடுத்தால் நீ 100% அவர்கள் மேல் அன்பை வைத்து இறுதியில் அவர்கள் இல்லை என்ற உடன் கதறி அழுகின்றாய். இவையெல்லாம் உனக்கு வீண் செயல்தான் தங்கமே. உனக்கென்று சில உறவுகள் எப்போதுமே உன்னுடன் இருப்பார்கள். அவர்களுக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் போதுமானது. அதை விட்டுவிட்டு யாராக இருந்தாலும் உதவி செய்வது, அன்பை காட்டுவது இல்லாமல் உன்னுடைய நற்பண்புகளில் இருந்து கொஞ்சம் வெளியே வா தங்கமே. இல்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையே வீணாகி விடும். நான் சொல்வது உனக்கு சற்று கசப்பாக இருந்தாலும் இதுதான் இப்பொழுது உலக நியதி. நீ யாருக்கு உதவி செய்தாலும் இறுதியில் ஏமாற்றம் என்பது உனக்கு மட்டும்தான், வலியும் உனக்கு மட்டும்தான் தங்கமே.
ஏனென்றால் இங்கு யாரும் அவரவர் வாழ்க்கையைத்தான் பார்ப்பார்கள். எல்லோரிடத்திலும் சுயநலம் நிரம்பி இருக்கின்றது. அதேபோல் என்னுடைய பிள்ளை நீயும் அப்படித்தான் இருக்க வேண்டும். உனக்கென்று உறவுகளுடன் உண்மையாக இரு. நான் எப்பொழுதும் உனக்கு உண்மையான உறவு. எது கஷ்டம் வந்தாலும் என்னிடம் கூறு, உனக்கு நான் நிவர்த்தி கொடுக்கின்றேன். என்னை நம்பு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.